Glory be to God. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய உள்ளான மனுஷனை நாளுக்கு நாள் பலப்படுத்துவார். நாம் சோர்ந்து போகிறோம் என்கிற நிலைமை கடந்து வரும்போது, நம்முடைய சரீரத்திலே ஒரு பலவீனம் வரும்போது, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது, ஆமீன், சில போராட்டங்கள், சில ஆமீன் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் எதிர்ப்புகளை, ஆமீன், சில தடைகளை நாம் சந்திக்கும் போது நாம் வந்து சோர்ந்து போகிற நிலைமையிலே கடந்து வருகிறோம். அது நம்முடைய உள்ளான மனுஷன் திடீரென சோர்ந்து போவான். ஆனால் தேவனுடைய வல்லமையினாலே, அவருடைய கிருபையினாலே எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த வியாதிகள் வந்தாலும், எந்த துன்பங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும், அந்த தேவ கிருபை நம்மோடு இருக்கிறது என்றால், கிறிஸ்துவனுடைய வல்லமை ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்றால், நிச்சயமாகவே அந்த சோதனையின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே நம்முடைய உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுவான். ஹல்லேலூயா. அந்த நாட்களிலே புறம்பான மனுஷனை நாம் புதிதாக்குகிற அனுபவத்திலே அதெல்லாம் மாடிஃபை பண்ணி எதெல்லாம் பண்ண நினைக்கிறோமோ அதெல்லாம் வேஸ்ட்டு. ஒரு நாள் இந்த சரீரம், மண்ணான சரீரம் அழிந்து போகும். ஆனால் அதை நாம் கேர் கொடுக்கணும். ஆனால் அதற்கு மேலாக நம்முடைய உள்ளான மனுஷன் ஒவ்வொரு நாள் பலப்படும்படிக்கான ஆவிக்குரிய போஜனத்தையும் அந்த பரிசுத்தாவின் தண்ணீரையும் வசனமாகிய போஜனத்தையும் ஹல்லேலூயா ஒவ்வொரு நாளும் நாம் உட்கொள்ள வேண்டும். நிச்சயமாகவே நம்முடைய உள்ளார்ந்த மனுஷன் புதிதாக்கப்படும் போது மற்ற எல்லா காரியங்களையும் கர்த்தர் நன்மையாகவே செய்து முடிப்பார். நமக்கு ஆசீர்வாதமாகவே இருக்கும். இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களையும் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். என்னை கேட்கிற அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே சற்று நேர தியானத்திற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் நான்காம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை வாசிப்போம். பதினாறாவது வசனத்தை வாசிப்போம். ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, எங்களை இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய அனுபவத்திலிருந்து தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நமக்கு தெரியும், அவர் கிறிஸ்துவுக்காக அநேக பாடுபட்ட ஒரு மனுஷர். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நிந்தைகள், அவமானங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் ஆமென். காட்டில் இருக்கிறதான ஆபத்து, கடலில் இருக்கிறதான ஆபத்து, நிறைய காரியங்களை அவர் சந்தித்திருக்கிறார். அவருடைய சரீரத்திலேயும் சில பலவீனங்கள் இருந்தது என்று நமக்கு வாசிக்க முடிகிறது. ஆனால் அவர் சொல்லுகிறார், நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. ஹல்லேலூயா, ஆமென். எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அவன் கர்த்தர் தம்முடைய வருகையிலே நம்முடைய உள்ளான மனுஷனை தான் சேர்த்து கொள்ள போகிறார். ஹல்லேலூயா. உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த மறுரூபத்தின் அந்த வல்லமை ஆமென் ஸ்தோத்திரம் நமக்குள்ளே வரும்போது ஆமென் ஹல்லேலூயா நாம் அப்படியே ஆகாயத்திலே அவரோடு கூட எடுத்து கொள்ளப்படுவோம். ஹல்லேலூயா. ஆனால் உள்ளான மனுஷன் சோர்ந்து போய் புறம்பான மனுஷன் புதிதாக்கப்பட்டிருந்தால் ஹல்லேலூயா ஆமென் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நமக்கு எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. ஹல்லேலூயா. ஆதலால் ஒவ்வொரு நாளும் அதை சிந்தித்துக் கொள்வோமாக. எப்படி நம்முடைய உள்ளான மனுஷனை புதுப்பிக்க முடியும்? அப்போஸ்தலனாகிய பவுல் தான் அதே அப்போஸ் இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்திலே இப்படியாக சொல்லுகிறார். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ஹல்லேலூயா. நம்முடைய பலவீன நேரங்களிலே நம்முடைய நமக்கு ஆமென் ஸ்தோத்திரம் நே சன் சந்திக்க முடியாத இருக்கிற சில காரியங்களிலே ஆமென் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பலனெல்லாம் சோர்ந்து போகிற நேரங்களிலே அவருடைய பலம் நமக்குள்ளே பூரணமாய் விளங்குமாம். ஹல்லேலூயா. கொஞ்சம் பலன் அல்ல, நமக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நாம் அவருடைய நாமத்தை மறுதலியாமல் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்போது தேவனுடைய பலம் நம்முடைய உள்ளான மனுஷனுக்குள்ளே பூரணமாய் விளங்குமாம். ஹல்லேலூயா. அடுத்து அவர் சொல்லுகிறார், ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அவர் சொல்லுகிறார், கொஞ்சம் பலவீனங்கள் இருந்தால்தான் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் எப்போதும் தங்கி இருக்கும். கிறிஸ்துவின் வல்லமை எப்படிப்பட்டது என்று எனக்கு அறிய முடியாது, அதனால் நான் மேன்மை பாராட்டுகிறேன். அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், நான் பலவீனனாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். எப்படி முடிகிறது? முதலாவது அவருடைய கிருபை ஆமென் நம்மோடு கூட இருக்கிறது. இரண்டாவது கிறிஸ்துவின் வல்லமை நமக்குள்ளே தங்கி இருக்கும்போது எந்த பலவீன நேரங்களிலேயும் நாம் பலமுள்ளவர்களாக இருப்போம். எந்த நெருக்கத்தின் மத்தியிலேயும் நாம் தைரியமுள்ளவர்களாக இருப்போம். எந்த கஷ்டத்தின் மத்தியிலேயும் நாம் சோர்ந்து போகாமல் ஆமென் ஸ்தோத்திரம் திடமனதாக இருப்போம். ஹல்லேலூயா, ஆமென். அப்படி அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள எத்தனை பேர் வாஞ்சியா இருக்கிறீங்க? இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிற அந்த இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் வல்லமையும் நம்மோடு கூடிய இந்த ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளார்ந்த மனுஷனை பலப்படுத்தட்டும், அவன் புதுப்பிக்கப்படட்டும். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். இயேசப்பா ஸ்தோத்திரம். எங்கள் அளவில்லாமல் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே, புறம்பான மனுஷனை அல்ல, உள்ளான மனுஷனை ஒரு நாளும் புதுப்பித்து கர்த்தாவே, உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய வல்லமையினாலும் நாங்கள் நிரம்பி வாழ கிருபை செய்யுங்கப்பா. ஸ்தோத்திர சம்பரணமாக தாழ்த்துகிறோம். எல்லா நன்மைகளால் நிரப்புங்க, ஆசீர்வதியும். ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Good morning. Have a wonderful day. May God bless you all.